ஹரி ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே. கடந்த ஜூன் 22ஆம் தேதி, அதாவது மதுரையில் முருகர் மாநாடு நடந்துச்சு. அதில் வந்து அனைத்து மக்களும் கலந்துக்கிட்டாங்க. அனைத்து இந்து மக்களும் தமிழர்களும் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. வெகு விமர்சையாக நடைபெற்றது. 5 லட்சம் பேர் வருவாங்க கணக்கு பண்ணாங்க. ஆனால் வந்தது என்னமோ 10 லட்சம் பேர். அதாவது மாநாட்டுக்கு கலந்து கொண்டது 10 லட்சம் பேர். ஆனால் காலையில் சாமி தரிசனம் பார்க்க வந்தது ஒரு 5 லட்சம் பேர். ஆக மொத்தம் ஒரு 15 லட்சம் பேர் வந்து தாராளமாக வந்து எந்த சண்டை சச்சரவு இல்லாமல், மெயினாக வந்து செருப்புக்கு டோக்கன் கிடையாது. அதே மாதிரி வண்டி பார்க்கிங்க்கு டோக்கன் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு உள்ளே வந்தீங்கன்னா சாமி பார்க்கறதுக்கு 100 ரூபா தரிசனம், 50 ரூபா தரிசனம், பொது தரிசனம் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரே லைனில் தான் வரணும். அது ஃப்ரீயாக தான் வரணும். அதே மாதிரி மெயினாக உண்டியல்ன்ற கான்செப்டே கிடையாது. இதுதான் வந்து இந்த மாநாட்டோட சிறப்பம்சம், சரிங்களா? இதில் இன்னொரு ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட நான் ஒன்று ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன். என்ன அந்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து தீர்மானத்தில் வந்து அந்த மாநாட்டில் வந்து ஒரு 6 தீர்மானங்கள் போட்டாங்க. சூப்பரான 6 தீர்மானங்கள். அது என்னென்ன தீர்மானங்கள்ன்றத உங்களுக்கு வரிசையாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. வாங்க இப்போ என்ன அந்த 6 தீர்மானங்கள் அப்படின்றத பார்ப்போம். முதலாவது தீர்மானம் போட்டது என்னன்னா, முதலாவது தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை தூண் இருக்கு பார்த்தீங்கன்னா, thiruparankundram மலை மேலே கார்த்திகை தூண் இருக்கு. அதுதான் இப்போ வந்து இஸ்லாமியர்கள் வந்து எங்களோட வழிகாட்டி தூண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கார்த்திகை தூணில் வந்து தீபம் ஏற்றணும். அதாவது பெரிய கார்த்திகை அன்னைக்கு அதில் தீபம் ஏற்றணும். இப்போ வரைக்கும் எங்கே ஏற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோட்ச தீபம்னு சொல்லிட்டு மலைக்கு சின்ன மலையில இருக்கு பார்த்தீங்களா, thiruparankundram மலைக்கு முன்னாடி ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து மோட்ச தீபம் ஏற்றுவாங்க. எதுக்காக மோட்ச தீபம் ஏற்றுறாங்கன்னா, இறந்தவர்களுக்கு விமோச்சனம் கொடுக்கறதுக்காக மோட்ச தீபம்னு சொல்லி ஏற்றுவாங்க. அந்த இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. கோர்ட்டோட தீர்ப்பின்படி நம்ம கார்த்திகை தூணில் தான் அங்கே தான் ஏற்றணும். அதை இஸ்லாமியர்கள் ஏற்ற விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து கோர்ட் ஆர்டருக்கு நம்ம வந்து அது இடம் கொடுக்கணும், சரிங்களா? இது வந்து முதல் தீர்மானம். இப்போ வரைக்கும் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு காலைல ஒருத்தர் கூட சொல்றாரு, சிவகாசியிலேருந்து ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு தெரியாதாடா சங்கிகளா, அங்கே வந்து தான் கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. நான் அவர்கிட்ட தாழ்மையாக என்ன சொல்கிறேன்னா, அங்கே கார்த்திகை தீபம் இல்லை, அது வந்து மோட்ச தீபம். நல்லா போய் பாருங்க, மோட்ச தீபம் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. கார்த்திகை தீபம் வந்து மலை மேலே ஏற்றணும். மலை மேலே இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட ஏற்றாதாக சரித்திரம் இல்லை. கடந்த 15 வருஷமாவா இதை ஏற்ற விடாமல் இந்த 2 திராவிட கட்சிகளும் வந்து தடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, சரிங்களா? அதை ஏற்றுறதுக்கு இந்த வட்டம் தீர்மானம் போட்டிருக்காங்க. இது தீர்மானம் நம்பர் 1. ரெண்டாவது தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது தீர்மானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குன்றும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படி தான் வந்து நம்ம படிச்சிருக்கோம், சின்ன வயசுலேருந்தே படிச்சிருக்கோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடி சென்னிமலையில் வந்து அவங்க ஒரு போராட்டம் பண்ணி இதை வந்து கிறிஸ்தவ மலை அப்படின்னு சொல்லி கொண்டு வர பார்த்தாங்க. அதை போராட்டம் பண்ணி தான் மீட்டு எடுத்தோம். அதே மாதிரி இப்போ thiruparankundram மலையை இஸ்லாமியர்கள் வந்து இது சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மலையை மீட்டு எடுக்கிறதுக்காண்டி போராட்டம் பண்ணி இந்த போராட்டோட வெற்றியை கடைசியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோட கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து ஒரு கிளிப்பிங்கோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பாருங்க மக்களே, சரிங்களா? இந்த ரெண்டாவது வந்து thiruparankundram மலையை மீட்டெடுக்கணுன்றதா ரெண்டாவது தீர்மானம். மூணாவது தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகல்காமில் வந்து இந்துக்களை வந்து தேடி தேடி இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள், சரியா, இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடாது, இஸ்லாமிய தீவிரவாதிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதிகள், அவங்க வந்து பகல்காம்குள்ள வந்து நீ இந்துவா நீ இந்துவா அப்படின்னு சொல்லி கேட்டு சுட்டு கொன்னாங்க. ஒரு 26 பேரை சுட்டு கொன்னாங்க, சரிங்களா? இந்துக்கு மெயினான அடையாளம் என்னன்னா, அவங்க சுன்னத்து பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்றத பார்த்து பார்த்து கொண்டிருக்காங்க. இதுக்கு வந்து கண்டன தீர்மானம், இது வந்து கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டாங்க. நாலாவது தீர்மானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஆப்ரேஷன் சிந்தூர், அதாவது பெண்களோட நெத்தியில வந்து குங்குமம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சிந்தூர் செஞ்சது வந்து நம்ம இந்தியாவோட பதிலடி தாக்குதல் வந்து சிறப்பான முறையில் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் சிந்தூருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நான்காவது தீர்மானம் போட்டாங்க. அஞ்சாவது தீர்மானம் என்ன போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்ஸ்க்கு வந்து தனியாக வந்து ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ்க்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டர் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வைக்கிற மாதிரி இந்துக்குமே வந்து சிறப்பான முறையில் ஒரு ஓட்டு கணக்கு, ஒரு ஓட்டு வங்கியாக இருக்கணும். அதே மாதிரி இந்து அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு துறையை வந்து கோயிலேருந்தே தூக்கணும் அப்படின்றது தான் வந்து அஞ்சாவது தீர்மானம். எதுக்காக கோயிலேருந்து தூக்க சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்க அறநிலைத்துறையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்க காசு, அதாவது கோயிலில் வந்து உண்டியல் பணம்னு போடுறான் பார்த்தீங்களா, அதாவது நம்ம மக்கள் வந்து இந்து மக்கள் வந்து விருப்பப்பட்டு போடுற உண்டியல் பணத்தை அவங்க விருப்பமே இல்லாமல், நம்மளோட விருப்பமே இல்லாமல் அவங்களே எடுத்து கிறிஸ்டின்ஸ்க்கோ முஸ்லீம்ஸ்க்கோ செலவு பண்ணுறாங்க. சரி, நீங்கள் செலவு பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட சர்ச்சிலையும் மசூதியிலேருந்து வர காசை எடுத்து நீங்கள் கோயிலுக்கு செலவு பண்ண விடுவீங்களா, அனுமதிப்பீங்களா? சரிங்களா? இதை வந்து திரு அமீர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து தமிழர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, தமிழ் கடவுளுக்கு எதிரானவர் அல்ல, ஆனால் சங்கிகளுக்கு எதிரானவர்கள்ன்றீங்களா. சங்கின்றது மூத்த கோடி சங்கி யாருன்னு கேட்டால் முருகன் தான், சரிங்களா? அப்போ முருகனே நீங்கள் வந்து சங்கின்னு தான் சொல்கிறீங்க, சரி ரைட்டு சொல்லிட்டு போங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்கள் மதத்தில் நீங்கள் இருந்து என்னென்ன தவறுகள் இருக்கோ அந்த தவறை சரி செய்ய பாருங்கள். அடுத்த மதத்தில் என்ன இருக்குன்றதை எட்டி பார்க்காதீங்க. உங்கள் வீட்டில் வந்து 1000 ஓட்டை இருக்கும், அந்த 1000 ஓட்டையை முதல் சரி பண்ணுங்கள். பக்கத்து வீட்டில் ஓட்டையாக இருந்தான்னா ஓட்டையா இல்லை இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு என்ன வந்துச்சு? இதான் வந்து அஞ்சாவது தீர்மானம், சரிங்களா? ஆறாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் வந்து சஷ்டி விரதம் வரும். அப்படி வரும்போது சஷ்டி விரதம் வரும்போது ஒவ்வொரு தடவையும் வந்து முருகன் கோயிலில் வந்து சஷ்டி பாடல் ஒலிக்கப்பட வேண்டும். இது கோயிலில் மட்டும் இல்லைங்க, வீட்டிலேருந்து எல்லாரும் இந்துவாக இருக்க அனைவரும், முருக பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை அவங்க வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி பாடணுன்றதை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் வந்து ஆறாவது தீர்மானம். இந்த சூப்பரான 6 தீர்மானங்கள் வந்து அன்னைக்கு நடந்த இந்து முன்னணி மாநாடு, அதாவது முருகர் மாநாட்டில் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திரு pavan kalyan, அதாவது ஆந்திரா துணை முதலமைச்சர் திரு pavan kalyan அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து மக்களோட மக்களாக உட்காந்து kantha sasti kavasam பாடினாங்க. அதே மாதிரி திரு annamalai அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், இந்த மாதிரி மூத்த தலைவர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. அதிமுகலையும் நிறைய மூத்த தலைவர்கள் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றி.
கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பெருமக்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று 25/6/2025 ஆண்டு இன்னைக்கு, அதாவது நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மதுரை கிளை சென்னை அமர்வு நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, thiruparankundram மலை முருகனுக்கே சொந்தம் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொடுத்துருக்காங்க. இந்த மலையை வந்து நீங்கள் சிக்கந்தர் மலையோ சமணர் மலையோ அப்படின்னு அழைக்கக்கூடாது. கெஜெட்டில் வந்து இந்த திராவிட கட்சிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, மலையை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி கெஜெட்டில் எழுதியிருந்தாங்க. சரிங்களா? இந்த கெஜெட்டில் எழுதுனதை இப்போ தீர்மானம் போட்டு வந்துருச்சு. அது கோர்ட்டோட தீர்மானத்தில் என்ன வந்திருக்குன்னா, மலை வந்து முருகனுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது முருக பக்தர்கள் அனைவருக்கும், தமிழர்கள் அனைவருக்கும், இந்துக்கள் அனைவருக்கும் கிடைத்த மகா வெற்றி. சரிங்களா? அனைவரும் கொண்டாடும் விதமாக கிடைத்த வெற்றிக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.